கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோபு நான்கு நான்கு, விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர். ஆம், சிலரோடு நாம் பேசும் பொழுது சிலருடைய வார்த்தைகள் மற்றவர்களுடைய ஆறுதலுக்கு ஏற்றவனையாக இருக்கும். சிலருடைய வார்த்தைகள் மற்றவர்களை குத்தி காட்டுகிறவர்களாக இருக்கும். சிலருடைய வார்த்தைகள் சிலரை சமாதானத்தை கெடுக்கும்படியாக இருக்கும். அப்படியான வார்த்தைகளை நாம் பேசும் பொழுது மற்றவர்களுடைய இருதயம் சோர்ந்து போகிறது. சமாதானத்தை கொடுக்கிற வார்த்தைகளை பேசும் பொழுது, அன்பான வார்த்தைகளை பேசும் பொழுது துவண்டு போயிருக்கிற அந்த இருதயமானது திரும்ப ஒரு உற்சாகமான நிலைக்கு வருகிறது. ஆனால் வார்த்தைகளால் நாம் மற்றவர்களை காயப்படுத்தும் பொழுது அவர்களுடைய இருதயமானது வேதனைப்படுகிறது. நமக்கு யாருமே இல்லையா, நம்முடைய நாம் சொல்லுகிற வார்த்தையை கேட்பதற்கு இங்கு ஒருவரும் இல்லையா என்று சொல்லி அவர்கள் மனம் நொந்து போகிறார்கள். ஆம், ஆனால் ஒரு வார்த்தை உண்டு, நாமும் மற்றவர்களை எந்த விதத்தில் காயப்படுத்தாமல் வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் மனதிலே உறுதி கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை எந்த விதத்திலும் காயப்படுத்த மாட்டார். மற்றவர்களை பற்றி தேவையில்லாத காரியங்களை நாம் பேசும் பொழுது அவைகள் நமக்கு நேராக வருகிறது. அப்படித்தான் நாம் நம்முடைய நாவை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஒரு புத்துணர்வை கொடுப்பதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் அவர்கள் ஒரு மன சந்தோஷத்தை அடைவார்கள். நாம் சொல்லுகிற வார்த்தையிலே உள்ள அந்த உண்மையை புரிந்து கொள்வார்கள். அப்படியாக நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலாக, தேறுதலாக இருக்க வேண்டும். நாம் எந்த விதத்திலும் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது. மற்றவர்களை நாம் குத்தி காட்டவும் கூடாது. அப்படியாக இருக்கும் பொழுது மற்றவர்கள் நம்மை என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களை ஆறுதல் படுத்துவதாகவே இருக்க வேண்டும். நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளுக்காக, இந்த வார்த்தைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நீர் ஆண்டவரே விழுந்து போகிறவர்களை உம்முடைய வார்த்தைகளாக நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிற தேவன் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. அப்பா இனி நாங்கள் ஆண்டவரே யாரையும் ஆண்டவரே நாங்கள் காயப்படுத்த மாட்டோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் மற்றவர்களை காயப்படுத்தி இருந்தால் அவைகளை மன்னியும் ஆண்டவரே. இதோ அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருடைய ஆண்டவரே வாழ்க்கையும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினாலே கட்டப்படட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தையில் உள்ள வல்லமை ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கட்டும் ஆண்டவரே. இதோ அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளால் எங்களை கட்டி இழுத்தவரே, அதே போல ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நாங்கள் மற்றவர்களை கட்டி இழுக்கிறவர்களாக எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க உம் அவர்களும் உம்மை பற்றி அறிந்து கொள்ள தேவையான ஆண்டவரே அந்த காரியங்களை நாங்கள் அவர்களுக்கு சொல்லி கொடுக்கும்படியாக எங்களுடைய வாயிலே உம்முடைய வார்த்தைகளை வையும் ஆண்டவரே. அப்படி வைக்கும் பொழுது தள்ளாடுகிற எங்களுடைய கால்களை கூட நீங்கள் பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களுக்கு நீர் சொல்லி கொடுத்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலிருந்தே நாங்கள் ஜெபித்து பெற்றுக் கொள்கிறோம். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆமேன்.